மீண்டும் ஃபோஸ்டஸ் எட்கேஸ் வழங்கும் தமிழ்நாடு 360க்கு உங்களை வரவேற்கிறோம். Krishnagiri மாவட்டம் ஓசூர் Kelavarapalli அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றில் வெளியேறும் கழிவுநீர் நுரைகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படும் நிலை குறித்தும் அதன் பின்னணியில் தமிழகம் வஞ்சிக்கப்படுவது குறித்தும் செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
இயற்கை தூய்மையான தண்ணீரை இன பாகுபாடின்றி வழங்கினாலும் இதயமற்றவர்களால் ஆற்று நீர் கழிவு நீராக மாற்றப்படும் கொடுமை தொடர்கதையாகி வருகிறது. கர்நாடக மாநில நந்திமலையில் உற்பத்தியாகும் தென்பெண்ணை ஆறு கர்நாடக மாநிலத்தில் 112 கிலோமீட்டர் தூரம் பயணித்து ஓசூர், Kelavarapalli மற்றும் Krishnagiri அணை வழியாக பல்வேறு மாவட்டங்களில் பயணித்து வங்காள விரிகுடாவில் கலக்கின்றது. இந்த ஆற்று நீரின் மூலம் தமிழகத்தில் பல்லாயிரக்கணக்கான பாசன நிலங்கள் பயன்பெற்று வரும் நிலையில் கடந்த பல ஆண்டுகளாக கர்நாடக மாநிலத்தில் தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் ரசாயன கழிவு நீர் மற்றும் பெங்களூரு மாநகர குடியிருப்பு பகுதியில் உள்ள சாக்கடை கழிவு நீர் தென்பெண்ணை ஆற்றில் நேரடியாக கலக்கப்பட்டு கழிவு நீராக Kelavarapalli அணைக்கு வந்து சேர்கிறது. ஓசூரில் உள்ள இந்த Kelavarapalli அணையில் இருந்து வெளியேற்றப்படும் நீருடன் ரசாயன கழிவு நீரும் கலந்து வெளியேறுவதால் நுரைபொங்கி காட்சியளிப்பதோடு இந்நீரை பாசனத்திற்கு பயன்படுத்தும் போது பயிர்களில் நோய் தாக்கம் ஏற்பட்டு மகசூல் பாதிக்கப்படுவதோடு நீரை பருகும் கால்நடைகள் நோய் தாக்குதலுக்கு உள்ளாகி இறப்பதாக Krishnagiri மாவட்ட விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இப்போ இந்த Kelavarapalli டேமுக்கு பார்த்தீங்கன்னா பெங்களூர் வழியாக தான் தண்ணி வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் வருஷம் மழை ஜாஸ்தியாக இருக்கும் போதெல்லாம் அங்கே இருக்கிற கம்பெனிஸில் இருக்கிற கழிவு நீர் எல்லாமே அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்டுறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் எப்போ மழை ஜாஸ்தியாக வரும்போதெல்லாம் இங்கே நுரையோட தான் இருக்கும், கருப்பு கலரில் தான் அந்த தண்ணியே இருக்கும். ஏன்னா அந்த கெமிக்கல் அதெல்லாம் கலந்ததுனால அந்த கார்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால அதோட கழிவு நீரும் இதில் தான் கலக்குறாங்க. ஸோ அதனால கலராக இருக்கும், பிளாக் கலராக நுரை ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் இங்கிருந்து பேரிகை போகிற மெயின் ரோடு இதுதான். இங்கே ஒரு தரைப்பாலம் ஒன்று இருக்கு. டேம்ல இருந்து தண்ணி திறந்து விட்டாவே கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்துருச்சுனாவே தரைப்பாலமே மூழ்கிடும்.
இதை தடுக்க விவசாயிகள் பல்வேறு போராட்டங்களை கையில் எடுத்தும் கர்நாடக அரசுடன் காவிரி பிரச்சினை தொடரும் நிலையில் இப்பிரச்சனையை தமிழ்நாடு அரசு கண்டுகொள்வதில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் ஓசூர் Kelavarapalli அணைக்கு கனமழை காரணமாக கடந்த சில நாள்களுக்கு முன்பு 2200 கன அடி தண்ணீர் வரத்தாக இருந்ததை அடுத்து அணையின் பாதுகாப்பு கருதி அதே அளவு நீர் வெளியேற்றப்பட்டது. அந்த நேரத்தில் அணையில் இருந்து குவியல் குவியலாக சென்ற ரசாயன நுரைகள் அருகில் இருந்த தரைப்பாலத்தையே மூழ்கடித்த நிலையில் அதன் வழியாக பேரிகை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்ல முடியாமல் 8 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டியுள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
அந்த மழை காரணமாக நிறைய தண்ணி வந்திருக்கு. கிட்டத்தட்ட 1000க்கு மேலே கனடின்னு சொல்றாங்க. அது வந்து நைட்டு ஓவரா வந்ததுனால திறந்து விட்டுட்டாங்க. இந்த வழியை இந்த ரோடை யூஸ் பண்ண முடியாம ஆயிடுச்சுங்க. அதனால இப்போ 8 கிலோமீட்டர் சுத்திட்டு தான் போற மாதிரி சூழ்நிலை வந்திருக்கு. இப்போ அந்த தரைப்பாலம் இப்போ புதுசாக அமைச்சு கொடுத்தாதான் இந்த பக்கம் இருக்கிற கிராமம் வேற பக்கத்துக்கு அந்த பேரிகை போறதுக்கு மெயின் ரோடை யூஸ் பண்ண முடியாது. ஸோ பாலம் அமைச்சு கொடுக்கணும். அதுவும் இல்லாம உங்களுக்கு சுத்திகரிப்பு பண்றதுக்கும் இங்க ஒரு ஆலை ஒன்று அமைக்கிறாங்க. ஏன்னா பெங்களூர்ல ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த ஆலையில சுத்திகரிக்கப்பட்டதெல்லாம் அந்த கோலார் வழியா போறதுக்கு திருப்பி விட்டுறாங்க நல்ல தண்ணியை. இந்த சீவேஜ் வாட்டர்ஸ் மட்டும்தான் இந்த பக்கம் திருப்பி விடுறாங்க, தமிழ்நாட்டுக்கு வருது. ஸோ அதனால இந்த கழிவுநீர் எப்பவுமே இந்த கருப்பாக தான் போயிட்டு இருக்கு. நுர வருஷம் பூராவுமே இருந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு தமிழக அரசு தலையிட்டு இதுக்கு ஒரு நிவாரணம் பண்ணணும்.
இதனையடுத்து தற்போதைய நிலவரப்படி kelvarapalli அணைக்கு நீர்வரத்து 801 கன அடியாக உள்ளதையடுத்து அணையின் பாதுகாப்பு கருதி அதே அளவான 801 கன அடி தண்ணீர் அணையில் இருந்து வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் ஆற்றில் செல்லும் ரசாயன நுரைகள் அப்பகுதியில் வீசும் பலத்த காற்றுக்கு சுழன்று சுழன்று நாலாபுறமும் பறப்பதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதோடு இந்த கழிவுநீர் நுரைகள் கண்களிலும் உடல்களிலும் படும்போது எரிச்சல் உண்டாவதோடு தோல் நோய்கள் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் நுரைகள் காற்றில் பறந்து அருகில் உள்ள விளைநிலங்களில் படும்போது பயிர்கள் கருத்து சேதமடைந்து விடுவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக பல்வேறு புகார்களும் போராட்டங்களும் நடத்தப்பட்ட நிலையில் இவை தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் முன்னிலையில் விசாரிக்கப்பட்டும் உடனடி தீர்வுகள் எதுவும் எட்டப்படவில்லை என்பதே நிதர்சனம். 4 ஆண்டுகளுக்கு முன் தமிழக கர்நாடக பசுமை தீர்ப்பாயம் கூட்டாக நீரை ஆய்வு செய்த நிலையில் அது குறித்த ஆய்வு முடிவுகள் இதுவரை வெளியாகாமல் விவசாயிகள் அச்சத்துடனே பயிர் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மனிதர்கள் சுற்றுப்புற சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் கழிவுகள் தென்பெண்ணை ஆற்றில் கலக்காதவாறு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கர்நாடக மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உத்தரவு பிறப்பித்துள்ள போதும் அது வெறும் வெத்து வேட்டாக மாறியிருப்பதாக விவசாயிகள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் கர்நாடக அரசின் வஞ்சனையாக தென்பெண்ணை ஆற்றில் வருதூர் எனும் இடத்தில் அமைக்கப்பட்ட சுத்திகரிப்பு நிலையங்களில் தூய்மைப்படுத்தப்பட்ட ஆற்று நீர் கோலார் மாவட்டங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்டும் அதில் இருந்து பிரித்து எடுக்கப்பட்ட கழிவு நீர் தமிழகத்திற்கு அனுப்பப்பட்டும் வஞ்சனை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே காவிரி நீரில் தமிழகத்தை வஞ்சித்து வரும் கர்நாடகம் தென்பெண்ணை ஆற்றை திறந்து அதில் நஞ்சை கலந்து விடுவது தொடர்கதையாகவே உள்ளது. காற்றின் நுரை கரைவது போல் தென்பெண்ணை ஆற்றின் கழிவு நீர் கலக்கும் பிரச்சனையும் தீர்க்கப்பட வேண்டும் என்பதே விவசாயிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஓசூர் செய்தியாளர் கோபால்.